செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியம் நுகும்பல் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் ஒன்றிய பெருந்தலைவர் ஏழுமலை தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் சிறப்பு அழைப்பாளராக செய்யூர் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றார். இதனைத் தொடர்ந்து நரிக்குறவர் இன மக்களுக்கு உடனடியாக வீட்டுமனை பட்டாவை வழங்கிய செய்யூர் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு உடனடியாக அரசு சார்பில் இலவச வீடுகள் கட்டித்தரப்படும் என்று உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் கூடுதல் ஆட்சியர் ராஜன் பாபு, வருவாய் கோட்டாட்சியர் தியாகராஜன், வட்டாட்சியர் சரவணன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழினி, திமுக ஒன்றிய கழக செயலாளர் சிற்றரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கேரளா மற்றும் கர்நாடகாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியதை அடுத்து அணையின் பாதுகாப்பு கருதி உபரிநீர் கொள்ளிடம் ஆறு வழியாக வெளியேற்றப்படுகிறது. இந்நிலையில் கொள்ளிட ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட உள்ளதால் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொள்ளிடம் ஆற்றில் வழியாக பழையார் கடலில் கலந்து வருகிறது. தொடர்ந்து ஆற்றில் திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு அதிகரித்து வருவதால் தாழ்வான பகுதிகளான கொள்ளிடம், சந்தப்படுகை, திட்டுப்படுகை, பூசை நகர், அளக்குடி, நாதல்படுகை, வெள்ளைமணல், முதலைமேடு திட்டு, மகேந்திரப்பள்ளி ஆகிய கிராமத்தில் வருவாய்த்துறையினர் ஆட்டோ ஒலிபெருக்கி மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த சாத்தம்பாக்கம் ஊராட்சி பர்வதம்பட்டு கிராமத்தில் முதலமைச்சர் விரிவான சாலை திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு கிலோமீட்டர் நீளத்திற்கு தார் சாலை அமைக்கும் பணியை ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் மற்றும் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாதனூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சுரேஷ்குமார், துணைத் தலைவர் சாந்தி ஸ்ரீனிவாசன், மத்திய ஒன்றிய பொறுப்பாளர் ஸ்ரீனிவாசன் மற்றும் அரசு அலுவலர்கள், திமுக கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். அண்ணா பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரிகளான மதுரை, திண்டுக்கல் மற்றும் ராமநாதபுரம் பொறியியல் கல்லூரிகளின் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான பட்டம் வழங்கும் விழா மதுரை கீழக்குயில்குடியில் அமைந்துள்ள அண்ணா பல்கலைக்கழக மண்டல வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தலைமை செயல் அதிகாரி சிவராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். இவ்விழாவில் மூன்று கல்லூரிகளையும் சார்ந்த முன்னூற்று இருபத்தைந்து மாணவர்களுக்கு பட்டம் வழங்கப்பட்டது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மதுரை கொச்சி தேசிய நெடுஞ்சாலையில் விதிகளை மீறி வைக்கப்பட்டுள்ள விளம்பர பேனர்கள் மற்றும் கடைகளின் முகப்பு பெயர் பலகைகளால் விபத்துகள் அதிகரித்து வருகிறது. இதையடுத்து தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா உத்தரவின் பேரில் போலீசார் பாதுகாப்புடன் பேரூராட்சி பணியாளர்கள் ஆண்டிப்பட்டியில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள பேனர்கள் மற்றும் கடைகளின் முகப்பு பெயர் பலகை ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். மேலும் ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையத்திலிருந்து சக்கம்பட்டி வரை சாலை ஓரங்களில் ஆக்கிரமித்து இருந்த விரிவாக்கம் செய்யப்பட்ட கடைகள் விளம்பர போர்டுகளை அப்புறப்படுத்தினர். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கிலிருந்து தாய் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தது. அதில் வந்த பயணிகளை சென்னை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கண்காணித்து சந்தேகப்படும் பயணிகளை நிறுத்தி உடைமைகளை சோதனை செய்தனர். அப்போது சென்னையைச் சேர்ந்த யூசுப் மதீன் என்பவர் தாய்லாந்து நாட்டிற்கு சுற்றுலா பயணியாக சென்றுவிட்டு சென்னை வந்துள்ளார். அவர் மீது சந்தேகமடைந்த சுங்க அதிகாரிகள் அவரிடம் விசாரணை நடத்தினர். அப்போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். இதையடுத்து யூசுப் மதீனின் உடைமைகளை சோதனை செய்ததில் அவரது பையில் அறுநூற்று ஐம்பது கிராம் பதப்படுத்தப்பட்ட வெளிநாட்டு கஞ்சா இருப்பது தெரியவந்தது. பின்னர் அதனை பறிமுதல் செய்த அதிகாரிகள் யூசுப் மதீனை கைது செய்து இந்த கஞ்சாவை யாரிடம் கொடுப்பதற்காக கடத்தி வந்தார் என்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி ராசிபுரம் நகராட்சி மன்ற கூட்டத்தில் தற்போது செயல்பட்டு வரும் பேருந்து நிலையம் இடம் மாற்றுவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதையடுத்து இந்த தீர்மானத்தை ரத்து செய்யக்கோரி ராசிபுரம் பேருந்து நிலைய மீட்பு கூட்டமைப்பு சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள காமய கவுண்டன்பட்டி பேரூராட்சி அலுவலகம் முன்பு டெங்கு மஸ்தூர் பணியாளர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் கடந்த பதிமூன்று வருடங்களாக பணியாற்றி வந்த டெங்கு ஒழிப்பு மஸ்தூர் பணியாளர்களை பேரூராட்சி நிர்வாகம் கடந்த சில மாதங்களாக வேலை இல்லை என்று அலைக்கழிப்பதாகவும் இதுகுறித்து பலமுறை உயர் அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறி கோஷங்களை எழுப்பினர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே மீனம்பட்டியில் பட்டாசு தீப்பெட்டி தொழிலாளர்கள் சங்கத்தினர் பட்டாசு ஆலைகளில் ஆய்வு என்ற பெயரில் தொழிலாளர்களின் வேலையை அதிகாரிகள் பறிப்பதை கண்டித்தும் சரவெடி உற்பத்திக்கு அனுமதி வழங்கக் கோரியும் ஆலை மூடலால் வேலையிழந்த தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்கக் கோரியும் ஆய்வில் அதிகாரிகள் பாரபட்சம் காட்டுவதை கண்டித்தும் வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரசு வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தருமபுரியைச் சேர்ந்த ஸ்ரீதர் என்பவர் தனது குடும்பத்துடன் சிதம்பரத்திலிருந்து விருத்தாச்சலம் வழியாக சொந்த ஊருக்கு சென்று கொண்டிருந்தார். அதேபோல் காருக்கு பின்னால் வடலூரை சேர்ந்த சரவணன் மற்றும் அவரது நண்பர்களான பாஸ்கர், வெங்கடேஷ் ஆகிய மூவரும் ஒரே இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளனர். அப்போது விருத்தாச்சலம் அருகே உள்ள கார்குடல் கிராமத்தின் அருகே கார் சென்று கொண்டிருந்தபோது திடீரென மாடு குறுக்கே வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் திடீரென பிரேக் அடிக்கப்பட்டதால் கார் மாட்டின் மீது மோதியதில் தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அதே சமயம் பின்னால் வந்த இருசக்கர வாகனம் கார் மீது மோதியது. இதையடுத்து அருகிலிருந்தவர்கள் காரில் சிக்கியிருந்த ஸ்ரீதர், சுபஸ்ரீ, மகதீப், கவியரசன் மற்றும் இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று நபர்களையும் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இவ்விபத்து குறித்து விருத்தாச்சலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒன்றிய அரசு அறிவித்துள்ள பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு எந்தவிதமான திட்டங்கள் இல்லை என கூறி ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் ஒன்றிய பட்ஜெட் நகலை எரிக்க முயன்றனர். அப்போது பட்ஜெட் நகலை எரிக்க விடாமல் போலீசார் தடுத்து நிறுத்தியதால் நகலை கிழித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீர் கல்லணைக்கு இன்று அதிகாலை வந்து சேர்ந்தது. இதையடுத்து கல்லணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனை அமைச்சர்கள் K N Nehru, Anbil Mahesh, T R B Raja, Meyyanathan உள்ளிட்டோர் நீரை திறந்து வைத்து தண்ணீரில் நெல்மணிகள் மற்றும் மலர் தூவினர். முதற்கட்டமாக கல்லணையிலிருந்து காவிரி ஆற்றில் வினாடிக்கு ஆயிரத்து ஐநூறு கன அடியும், வெண்ணாற்றில் ஆயிரம் கன அடியும், கல்லணை கால்வாயில் ஐநூறு கன அடியும், கொள்ளிடத்தில் நானூறு கன அடி தண்ணீரும் திறந்துவிடப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த வேப்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் அருண்குமார். இவர் காய்கறி வியாபாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் அருண்குமாரிடம் காய்கறி வேன் ஓட்டுநராக அப்பகுதியைச் சேர்ந்த சுனில் என்பவர் வேலை செய்து வந்ததாகவும், சுனில் மது அருந்துவிட்டு வேலைக்கு ஒழுங்காக வருவதில்லை என்பதால் அருண்குமார் சுனிலை வேலையிலிருந்து நீக்கியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சுனில் தனது நண்பர்களான பாலாஜி, சூர்யா, மணிகண்டன் ஆகியோருடன் மதுபோதையில் அருண்குமாரின் வீட்டிற்கு சென்று அருண்குமாரிடம் தகராறு செய்து மறைத்து வைத்திருந்த கத்தியால் அருண்குமாரை தாக்கியுள்ளார். இதில் அருண்குமாரின் வலது கன்னத்தில் பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் இதனை கண்ட அருண்குமாரின் உறவினர் சதீஷ்குமார் சண்டையை தடுத்து நிறுத்த முயன்றபோது சதீஷ்குமாரின் இடது மார்பு பகுதியில் பலமாக தாக்கியுள்ளனர். இதில் சதீஷ்குமார் ரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து அருகிலிருந்தவர்கள் சதீஷ்குமார் மற்றும் அருண்குமாரை மீட்டு அருகே உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சதீஷ்குமாரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். மேலும் காயமடைந்து இருந்த அருண்குமார் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த ஆற்காடு நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து நான்கு நபர்களையும் தேடி வருகின்றனர்.
திருச்சி மாவட்டம் வாத்தலை புள்ளம்பாடி வாய்க்காலில் பாசனத்திற்காக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தண்ணீரை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கே என் நேரு, சம்பா சாகுபடிக்கு முன்னால் அனைத்து இடங்களிலும் இருக்கின்ற குளங்களில் விவசாயிகள் நீரை நிரப்பி சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார்.
நூற்றி பத்து பார் ஜீரோ புள்ளம்பாடி வாய்க்கால் பிரிகிறது. இப்பாசன வாய்க்கால் திருச்சி மற்றும் அரியலூர் மாவட்டத்தில் தொண்ணூறு புள்ளி ரெண்டு சதவீத கிலோமீட்டர் பயணித்து சுக்கிரன் ஏரியில் கலக்கிறது. இவ்வாய்க்கால் மூலம் திருச்சி மற்றும் அரியலூர் மாவட்டங்களில் நேரடி பாசனமாக இருபத்தி எட்டு குளங்கள் வாயிலாகவும் மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாலு ஏக்கர் நிலங்களுக்கு பாசன வசதி அளிக்கப்படுகிறது. மேட்டூர் அணையில் தண்ணீர் இருப்பு மற்றும் நீர்வரத்தை கணக்கில் கொண்டு தண்ணீர் திறக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மாண்புமிகு அமைச்சர் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முன்னிலையில் புள்ளம்பாடி வாய்க்கால் தண்ணீர் திறந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பொன்னகரில் உள்ள அழகப்பா பல்கலைக்கழக முன்னாள் மாணவர்கள் பூங்காவில் இன்று அழகப்பரின் மார்பளவு திருவுருவ சிலையை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வரும் ஆசிரியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நல்ல முடிவு எட்டப்படும் என்று தெரிவித்தார்.
சார், அந்த ஆசிரியர்கள் வந்து போராட்டம் தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்காங்க.
நேற்று எங்க பிரின்சிபல் செக்ரட்டரி கூப்பிட்டு பேசியிருக்காங்க.
சமாதானம்
ஒரு நல்ல ஒரு முடிவு, அவங்களோட ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி அது சார்ந்து சில விஷயங்களை உள்வாங்கியிருக்கிறார்கள். போராட்டம் செய்வர்கள் மட்டுமல்ல, அதற்கு ஆதரவாக இருக்கிறவர்கள், எதிர்ப்பாக இருக்கிறவர்கள் தரப்பையும் கூப்பிட்டு பேச போறாங்க. அடுத்தது பேசி ஒரு நல்ல முடிவாக, சுமூகமாக எல்லாருக்கும் அது ஒத்துக்கொள்கின்ற ஒரு முடிவாக கண்டிப்பாக இருக்கும்.
சார், மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வழங்கப்படுறாங்க, தரம் இல்லாமல் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அது ஏற்கனவே அதை சொல்லியிருந்தாங்க. இப்போ அதான் அது திருத்தி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது உடனடியாக, ஏன்னா டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் அது நான் கிடையாது அது. பட் இருந்தாலும் ஒரு பயனாளி என்கின்ற முறையில் அது கண்டிப்பாக ஒரு நல்ல தரமானதை இப்போ வழங்கி கொண்டிருக்கின்றது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மலையாண்ட அள்ளி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் காளியம்மன் முருகம்மாள் தம்பதியினர். இவர்கள் ஆடு மாடுகளை வைத்து பராமரிப்பு செய்து அதில் கிடைக்கும் வருவாயை கொண்டு பிழைப்பு நடத்தி வருகின்றனர். இவர்கள் பத்தொன்பது ஆடுகள், இரண்டு கறவை மாடுகளை கொட்டகையில் கட்டிவிட்டு எதிரே உள்ள கொட்டகையில் கணவன் மனைவி இருவரும் தூங்க சென்ற நிலையில் ஆட்டு கொட்டகையில் ஆடுகள் கத்தும் சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தபோது மூன்று ஆடுகள் உயிரிழந்து கிடந்துள்ளது. மேலும் ஐந்துக்கும் மேற்பட்ட ஆடுகள் படுகாயமடைந்து கிடந்துள்ளன. இந்நிலையில் இரவு வேளையில் மர்ம விலங்கு கடித்து ஆடுகள் பலியான சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அடுத்த செங்குன்றம் பாடியநல்லூர் போலீஸ் சோதனை சாவடியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியே வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் மூன்று கிலோ கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் மஞ்சம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த பிரவீன்குமார், சத்தியவேடு பகுதியைச் சேர்ந்த கார்த்திக், மணலி பகுதியைச் சேர்ந்த ரங்கநாதன், ஆதிக்கமேடு பகுதியைச் சேர்ந்த விஸ்வநாதன் ஆகிய நான்கு பேரும் ஆந்திராவிலிருந்து கஞ்சாவை கடத்தி வந்து சென்னையில் விற்பனைக்கு கொண்டு செல்வது தெரியவந்தது. பின்னர் அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்த ஐந்து கிலோ கஞ்சாவையும் இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதேபோல் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தபோது காட்டுப்பாக்கத்தைச் சேர்ந்த லோகநாதன் என்பவரிடம் இரண்டு கிலோ கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த சோப்பனூர் பிரிவு சாலையில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் மதுபோதையில் நான்கு இளைஞர்கள் பொதுமக்களிடையே உருட்டுக்கட்டையுடன் தகராறில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரை கண்ட இளைஞர்கள் ஓட்டம் பிடித்தனர். இதையடுத்து அவர்களை விரட்டி பிடித்த போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர்கள் தட்டாரஹள்ளி அடுத்த சொப்பனூர் கிராமத்தைச் சேர்ந்த கார்த்திகேயன், கரியகவுண்டனூர் கிராமத்தைச் சேர்ந்த கவியரசன், சதீஷ் மற்றும் திருப்பத்தூர் சந்திரபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சந்தோஷ் என்பதும் தெரியவந்தது. இதையடுத்து அவர்களை கைது செய்த நாகரசம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து போச்சம்பள்ளி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சென்னை அடுத்த செங்குன்றத்தில் ஆவின் பாலகம் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பொது மேலாளர் நீதி அரசன் மற்றும் மேலாளர் தணிகாச்சலம் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி ஆவின் பாலகத்தை திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகில் உள்ள ரெட்டாக்குறிச்சி கிராமத்தில் வசித்து வருபவர் சின்னசாமி. இவர் அப்பகுதியில் பல மாதங்களாக வீட்டில் கள்ளத்தனமாக மது பாட்டில்களை மறைத்து வைத்து விற்பனை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் இதுகுறித்து தகவலறிந்த சிறுபாக்கம் காவல்துறையினர் சின்னசாமியின் வீட்டிற்கு சென்று அவரிடம் விசாரணை மேற்கொண்டதில் கள்ளத்தனமாக மது பாட்டில்களை விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. பின்னர் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் சின்னசாமியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருப்பத்தூர் நகராட்சியில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் குப்பையிலிருந்து இயற்கை உரம் தயாரிக்கும் குடோனில் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் திடீர் ஆய்வு செய்து திடக்கழிவு மேலாண்மை பணிகளை பார்வையிட்டார். இந்த ஆய்வின் போது திருப்பத்தூர் நகராட்சியர் நாராயணன், இளநிலை உதவியாளர் முத்துக்குமரன், மேற்பார்வையாளர் ஆகியோர் உடனிருந்தனர்.